நான் சொல்றேன்ல, இந்த கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இந்த போதைப் பொருள் சரளமா கிடைக்குது. அமெரிக்காவில் இருக்கிற என்னென்ன போதைப் பொருள் இருக்கிறோ, காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி என்னென்ன இருக்குதோ எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னும் அதை விட அதிகமா இருக்கு தமிழ்நாட்டில். இதுக்கு யார் காரணம்? முதலமைச்சர் ஸ்டாலின் காரணம். அவருக்கு கீழே தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்தான் காரணம். சட்டம் ஒழுங்கு அவர்தான் பொறுப்பு. எங்க கிட்ட ஆட்சியை விட்டு பாருங்க, ஆறு மாதம், ஆறு மாதத்துல ஆறு நாட்களில் என்னால இந்த போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில இருந்து ஒழிக்க முடியும். ஆறே நாள்ல என்னால பண்ண முடியும். காவல்துறைக்கு தெரியாம யாரும் வைக்க முடியாது. அதானே, ஒரு பொட்டலம் கூட யாரும் வைக்க முடியாது காவல்துறைக்கு தெரியாம. அப்படி எங்கேயாவது ஒரு ஸ்டேஷன்ல அவங்க லிமிட்ல யாராவது கஞ்சா பொட்டலம் வித்தாங்கன்னா அங்க ஸ்டேஷன்ல இருக்க எஸ்ஐ சஸ்பெண்ட். ஒரு எஸ்ஐ, ரெண்டு எஸ்ஐ, அஞ்சு எஸ்ஐ சஸ்பெண்ட் பண்ணுங்க தமிழ்நாட்டுல, முடிஞ்சு போச்சு. ஒரு பொட்டலம் கூட எங்கேயும் வைக்க முடியாது. இதெல்லாம் எவ்வளோ யோசனைகள் எங்க கிட்ட இருக்கு, யோசனைகள் இருக்கு, ஆதங்கம் இருக்கு, அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருக்கிறவங்க கிட்ட தைரியம் கிடையாது, எண்ணம் கிடையாது, உணர்வு கிடையாது. நீங்க எக்கேடு கெட்டா என்ன, நாங்க ஆட்சி செய்யணும், கொள்ளடிக்கணும், நாசப்படுத்தணும், சமூகத்தை சமுதாயத்தை நாசப்படுத்தணும். அந்த எண்ணத்தில் தான் இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் நான் சொல்ல மாட்டேன், ஏதோ இருக்கிறார், ஆட்சியே இல்லை. அவரை சுத்தி தான் நடந்துட்டு இருக்குது. அவர் ஏதோ பொம்மையா வச்சுட்டு காமிச்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். கொடுப்பாங்க, ஏதோ படிச்சுட்டு போவார், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவார். அதை சுத்தி தான் ஏதோ டிராமா நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க சுத்தி ஒரு நாலு வியாபாரிகள் இருக்கிறாங்க. என்னென்ன வியாபாரிகள்? யாரு? தெளிவா இருக்கிறான்டா அவங்க. அமைச்சர்கள் பேர்ல வியாபாரிகள் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்க அமைச்சர்கள் நான் சொல்ல மாட்டேன், வியாபாரிகள். அவங்க பியூர்லி பிசினஸ் மேன், பிசினஸ் தான். அந்த அமைச்சர் பதவி வச்சுட்டு பிசினஸ் பண்ணி கொள்ளையடிச்சிட்டு வர தேர்தலில் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், கொள்ளையடிச்ச பணத்தை அது கொடுத்துக்கிட்டு இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் முட்டாள்கள் கிடையாது, முட்டாள்கள் கிடையாது. அதுவும் குறிப்பாக பெண்கள் இன்னைக்கு கோபத்துல இருக்கிறாங்க, கொந்தளிப்பா இருக்கிறாங்க, கொந்தளிப்பா இருக்கிறாங்க. சாராயத்தை திறந்து தெரு தெருவா தெரு தெருவா திறந்து இந்த பிள்ளை பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின். கேட்டா மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய். அது பேர் என்ன? மகளிர் உரிமை தொகையா? என்னையா நீங்க உரிமை கொடுத்துட்டீங்க பெண்களுக்கு? என்ன உரிமை கொடுத்தீங்க பெண்களுக்கு? பெண்களுக்கு எவ்வளவு உரிமைகள் இருக்கு நம்முடைய இந்திய அரசியல் சாசனத்தில், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் பெண்களுக்கு எவ்வளவு உரிமைகள் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டாங்க, அந்த உரிமையெல்லாம் கொடுக்கல. ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையா, அதுல கொஞ்சம் பேருக்கு தான். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன, அந்த பெண்களுடைய வாழ்க்கை அப்படியே ஓஹோன்னு இருக்குமா?
காலையில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தது மத்தியானம் டாஸ்மாக் கடைக்கு போக போகுது. ஒன்று வீட்டுக்காரன் பிடுங்கி எடுத்து போய் குடிச்சிடுவான், இல்லை பிள்ளைய பிடுங்கி எடுத்து போய் குடிச்சிட்டு போறான். இதுதான் நடக்குது. இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், உடனே அப்படியே ஆட்சி. நாலரை ஆண்டு காலம் என்ன பண்ணீங்க ஸ்டாலின் அவர்களே? வாக்குறுதி கொடுத்தீங்க, பொய் வாக்குறுதி கொடுத்தீங்க. திமுகனாலே பொய். திமுகவுக்கு அர்த்தம் என்னன்னா பொய். வாயை திறந்தா பொய், பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. அந்த நாக்கு எப்படிதான் இன்னும் அழுகாம இருக்குன்னு தெரியல.